Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூ பலாக்கொட்டை கட்லெட். வித்தியாசமான செய்முறையில் ரொம்பவே டேஸ்ட்டாக நல்ல முறுமுறுப்பாக நல்ல சத்தான இந்த கட்லெட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த கட்லெட் பண்ணுறதுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான வாழைப்பூவாக எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அந்த வாழை பூவை வந்து தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் ஃபுல்லாக எடுக்க போகிறதில்ல, இதில் பாதி தான் எடுக்க போகிறேன். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் அந்த மடல் மாதிரி இருக்குது பாருங்கள், அதையும் நரம்பு மாதிரி இருக்க இந்த பகுதியும் நம்ம வந்து தனியாக எடுத்துடணும். அதை அப்படியே விட்டோம்னாக்கா நல்லா கசப்பாக இருக்கும். இது வந்து பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நல்ல பெரிய சைஸில் இருக்கிற இந்த மாதிரி பெட்டல்ஸ் வந்து ஒன்று ஒன்று நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் பிஞ்சாக இருந்ததுனாக்கா, இலசாக இருந்ததுன்னா அப்படியே நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். கட் பண்ணியும் வச்சாச்சு. இதை நம்ம அரிசி கழுவுன தண்ணி, அதாவது ஃபஸ்ட்டு தண்ணியை வந்து கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணாவது தண்ணியில் இந்த கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை சேர்த்துட்டு நல்ல ஒரு ரெண்டு மூணு முறை அந்த தண்ணியில் அப்படியே நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி அலசி விட்டுக்கலாம். அப்படி உங்களுக்கு அரிசி கழுவுன தண்ணி இல்லைனாக்கா மோர், அப்படி இல்லாட்டி தயிரை கூட வந்து நம்ம தண்ணியில் கரைச்சி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ண வாழைப்பூவை சேர்த்து அலசி எடுத்துக்கலாம். இதனால் அந்த துவர்ப்பு வந்து அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ பிழிஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு ரெண்டு முறை அலசி எடுத்தால் போதும். அலசி எடுத்து தனியாக வச்சாச்சு. இதை நம்ம தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறது கிடையாது. ஒரு ஸ்டீமரில் வச்சு நம்ம அப்படியே ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் மட்டும் போதும். இதை ஒரு பக்கம் அப்படியே வேகட்டும். இதை பாருங்கள், வெந்து வந்தாச்சு. கலர் அந்தளவுக்கு மாறலை, நல்லா பார்க்கவே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இதை அப்படியே ஒரு பக்கம் ஆற வச்சிருவோம். இந்த பக்கம் ஆறட்டும். அது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பலாக்கொட்டை நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் கட்லெட் பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்து பலாக்கொட்டை எடுத்துக்கோங்க. மேலே இருக்க தோலை உரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துட்டு மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து இது நல்லா பஞ்சு பஞ்சாக வேக வச்சு எடுத்தாச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சூடாக இருக்குது, அதனால் வந்து நல்லா அழுத்தி காட்ட முடியல. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப முழுசு முழுசாக இருக்க மாதிரி வேண்டாம், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் போதும்.
இப்போ இதை நாம் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதே மிக்சி ஜாரில் நம்ம வேக வச்ச அந்த வாழைப்பூவை சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக வேணாம், இந்த அளவு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரம் சூடு பண்ணி மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. இதில் ஒரு கப்பு நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து அப்படியே நல்லா கலந்து சாஃப்டாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் துருவின பூண்டு சேர்த்து அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு அப்படியே வதக்கி விட்டுருவோம். அடுத்து துருவின இஞ்சி ஒரு ஸ்பூன் சேர்த்து அதையும் வதக்கி விட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் அப்படியே சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் அப்படியே கலந்துக்கலாம். கலந்தாச்சு. இப்போ மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், கால் ஸ்பூன் சாட் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இதுக்கு கொஞ்சம் காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தாவே நல்லா தான் இருக்கும். ஏன்னா நம்ம இந்த பலா கொட்டையெல்லாம் வேக வச்சு சேர்த்துருக்கோம். இப்போ அந்த மசாலாலாம் நல்லா வதக்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம கொரகொரப்பாக அரைச்செடுத்த அந்த வாழைப்பூவை சேர்த்தாச்சு. நல்லா அந்த மசாலாவோட பரட்டிட்டு இப்போ நம்ம வேக வச்சு அந்த மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்க பலாக்கொட்டையை சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியும் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொறுமையாக நல்லா ஈவனாக கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்றா கலந்து வந்தாச்சு. இப்போ இதை நம்ம மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருவோம். நல்லா அந்த மசாலாலாம் ஒன்றி வரணும். அவ்வளோதான், மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரு சேர கலந்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி ஆற வச்சுருவோம். ஆறட்டும். ஆறின பிறகு ஃப்ரெஷ்ஷான ப்ரெட்டையே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரை கப்பு ஆகிற அளவுக்கு மட்டும் நம்ம பொடி பண்ணி எடுத்து அதையும் கலந்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதிலிருந்து தேவையான அளவுக்கு உருண்டை எடுத்துகிட்டு நம்ம அந்த கட்லெட்டு ஷேப்புக்கு அப்படியே நம்ம தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் வேணும்னா ரவுண்ட்லேயும் எடுத்துக்கலாம், இல்லாட்டி இந்த குக்கீஸ் கட்டர் இருந்தாலும் அதுலேயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் கட்லெட்டு ஷேப் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த ஓரங்கள் எல்லாம் விரிசல் இல்லாமல் பார்த்துக்கலாம். நம்மளோட ஃபஸ்ட்டு கட்லெட் ரெடி ஆகிடுச்சு. மீதி இருக்க கட்லெட்டும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இன்னொரு குழியான ஒரு தட்டில் ப்ரெட் க்ரம்ஸை சேர்த்தாச்சு. இப்போ அது ஒரு பக்கம் வச்சுட்டு டிப்பிங்காக மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் ஒரு ஃபோர்க்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் கட்லெட்டு எந்தளவு பண்ண போகிறீங்களோ அந்தளவுக்கு இந்த கார்ன்ஃப்ளவர் சேர்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த கட்லெட்டை இந்த கார்ன்ஃப்ளவரில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது அப்படியே அந்த பேட்டர் வந்து ரொம்ப திக்காக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம அந்த ஈரம் பண்ணால் போதும். இப்போ இந்த பக்கமாக இருக்கிற அந்த ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அதை ஒட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு வேலையுமே ஒரே கையில் செய்ய வேணாம், ரெண்டு வேலையும் ரெண்டு கையில் செய்யலாம். அப்போ தான் இந்த ப்ரெட் க்ரம்ஸ் ஈரமாகாமல் இருக்கும். அந்த டிப்பிங்கும் நிறைய அந்த ப்ரெட் க்ரம்ஸ் சேராமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் எண்ணெய் சூடாக இருக்குது. அதில் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு கட்லெட் சேர்த்துக்கலாம். அந்த கடாவி முழுக்க சேர்க்குற மாதிரி சேர்க்க வேண்டாம், அதுக்கப்புறம் திருப்பி போடுறது கஷ்டமாயிடும். எண்ணெயில் சேர்த்த உடனே திருப்ப வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அதை அப்படியே பொரிய வச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த ஷேப்பு பார்த்திங்கன்னா எங்கேயும் உடையாமல் அழகாக திருப்புறதுக்கு வரும். இப்போ இந்த பக்கம் திருப்பி போட்டாச்சு. இந்த பக்கமும் நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ அந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். கட்லெட்டு சீக்கிரமாகவே நமக்கு வெந்து வந்துடும். ஏன்னா அந்த மேலே இருக்கிற அந்த லேயர் மட்டும்தான் நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். அவ்வளோதான், நம்மளோட வாழைப்பூ பலாக்கொட்டை கட்லெட் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்பவே குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு கட்லெட் இது. வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டு, வித்தியாசமான ஒரு செய்முறை. இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சாதாரணமாக நம்ம இந்த வாழைப்பூன்னு சொல்லும்போது நம்ம அந்த கூட்டு பொரியல் மாதிரி தான் செய்து சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி நம்ம கட்லெட் அந்தளவு பண்ண மாட்டோம். இந்த பாருங்கள், எண்ணெய்லாம் கூட அந்த அளவுக்கு இல்லை, ரொம்பவே ட்ரையாக இருக்குது. ரொம்பவே சத்தான நல்ல டேஸ்டான நல்ல மொறுமொறுப்பான இந்த வாழைப்பூ பலாக்கொட்டை கட்லெட்டை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.